அடேங்கப்பா, இந்த நாவல் பழங்கள்ல இவ்வளவு பயன்களா அப்படின்னு ஆச்சரியப்பட தூண்டுதுங்க. இந்த நாவல் பழம் எங்கே கிடைச்சாலும் அதை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. இருபது ரூபாய்க்கு தான் கிடைக்கும். ஆனாலும் இதனுடைய பயன்கள் என்னமோ இருபதுக்கு மேலே அதிகமாக இருக்குது. நாவல் பழங்களை வச்சு நான் இன்னைக்கு அல்வா செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து இங்கே பாருங்கள், தேவையான நாவல் பழங்களை எடுத்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ
பாருங்க, நாவல் பழம் அல்வா செய்கிறதுக்கு நான் கொட்டையெல்லாம் எடுத்து நாவல் பழத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பசுனை மூணு ஸ்பூன் கால் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். தேவையான சர்க்கரை, இங்கே நட்ஸ் எடுத்திருக்கேன், ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன். இப்போ அல்வா ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பேனை காய வச்சு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இப்போ அதில் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நட்ஸ் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் எடுத்து நல்லா நம்ம பொரிச்சு ஒரு தண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது ச இப்போ நம்ம ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சிருக்கோம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நட்ஸை எடுத்ததும் அதே நெய்யில் நம்ம கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டே இருங்க. இப்போ நம்ம அது பக்கத்துலேயே நான் பாருங்க, நவாப்பழத்தை வந்து நம்மளாம் அரைச்சி நான் பேஸ்ட்டாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதையே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டே இருங்க. நல்லா கட்டிப்படாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு அல்வா பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ, நீங்கள் எவ்வளோ அளவு நவாப்பழமும் கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டே இருங்க. நல்லா அல்வா மெல்ட் ஆகி இலகி வரும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரையோட சேர்ந்து அல்வா நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் நம்ம ஒரு பின் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சேர்த்தா தான் அல்வாவுடைய அந்த சுகர், அந்த சர்க்கரையோட அளவு வந்து தூக்கி கொடுக்கும். நீங்கள் உப்பு சேர்க்கலைன்னா அல்வா வந்து எவ்வளோ நீங்கள் சுகர் சேர்த்தாலும் இனிப்பாகவே இருக்காது. கொஞ்சம் உப்பு சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் விட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க நம்ம தட்டி வச்சிருக்க ஏலக்காய் சேர்த்துக்குங்க. நட்ஸையும் போட்டுக்கலாம். நட்ஸை போட்டதுக்கப்புறம் நல்லா இன்னும் கிண்டி விட்டே இருங்க. பாருங்க, சூப்பராக அப்படியே அந்த ஒரு நவாப்பழ கலரில் அப்படியே அல்வா வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் நெய் தடவி இந்த அல்வாவெல்லாம் அதில் சேர்த்து நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. எந்த அளவுக்கு அல்வா நமக்கு சூப்பராக அந்த பர்பிள் கலரில் வந்திருக்குன்னு. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு நவாப்பழத்தை வந்து நீங்கள் சும்மா கொடுத்தாலோ இல்லை ஜூஸ் போட்டு கொடுத்தாலோ குடிக்க விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனுடைய பயன்களும் சத்துக்களும் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.